தூத்துக்குடியில தில் இருந்தா போட்டி போடு, நீ டெபாசிட் வாங்கினாலே நான் வந்து அரசியலை விட்டு போயிடுறேன். வணக்கம் தோழர்களே. அண்ணாமலை அவுத்து விட்ட பொய்களும் அண்ணாமலையை அடிச்சு ஓட விட்ட அரசியல் கட்சிகள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுலங்க. போராடெல்லாம் பொய்ய மூட்டை கட்டிட்டு போய் கழட்டி விடுவாரு அண்ணாமலை. அப்படி சமீபத்துல பல பொய்ய சொல்லியிருக்கிறாரு. அந்த ரெண்டு பொய் முக்கியமா சமூக வலைத்தளத்துல வச்சு அவரை செஞ்சிருக்காங்க மக்கள். அது ஒண்ணு. ரெண்டாவது, தூத்துக்குடியில உனக்கு தில்லு இருந்தா போடு, போட்டி போடு. தூத்துக்குடியில தில்லு இருந்தா போட்டி போடு, நீ டெபாசிட் வாங்கினாலே நான் வந்து அரசியலை விட்டு போயிடுறேன் அப்படின்னு உட்காந்து கடுமையா அவரை வந்து கேலி பண்ணி கலாய்ச்சு ஓட விட்டுருக்கிறாரு ஒரு அமைச்சர். இதுதாங்க தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலை கட்டமைக்கப்பட்டிருக்கு. எங்கே பார்த்தாலும் போராட்டங்களா இருக்கு. ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், ஒரு பக்கம் இவிஎம் மெஷினுக்கு எதிரான போராட்டம், இன்னொரு பக்கம் லாயர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி கட்சியை முடக்கிறதுக்கும் அந்த கெஜ்ரிவால் அவர்களை, முதலமைச்சரா இருக்கிற கெஜ்ரிவால் தூக்கி உள்ள போறதுக்கும் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கு ஒரு கும்பல். சோ அது ஒரு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதுகளுக்கெல்லாம் இடையில தேஜஸ்வி யாதவும் அப்புறம் ராகுல் காந்தி அவர்களும் ஒரே கார்ல போயிருக்கிறாங்க. தேஜஸ்வி காரை ஓட்டிட்டு போயிருக்காரு. அது பயங்கரமா வைரலா இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னீங்கன்னா, தூத்துக்குடியில தமிழ்நாட்டினுடைய உரிமை மீட்போம் அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு திமுகவினர் எல்லா மாவட்டங்களிலுமே வந்து பொதுக்கூட்டங்களையும் மீட்டிங்ஸையும் நடத்திட்டு இருக்காங்க. இதுல அமைச்சர் anitha radhakrishnan என்ன பண்ணியிருக்காருன்னா, தூத்துக்குடியில அண்ணாமலைக்கு தில் இருந்தா வாயா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னவா, கனிமொழி அவங்க தெரியும், தூத்துக்குடியில தான் கனிமொழி நின்று வெற்றி அடைந்து நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. சமீபத்துல வந்த வெள்ளத்துல கூட இறங்கி செஞ்சாங்க. எட்டு நாள் பத்து நாள் அங்கேயே இருந்து மக்களோட மக்களா இருந்தாங்க. அன்னைக்கு கூட தூத்துக்குடி மக்கள் கனிமொழி அக்கா அப்படின்னு அக்கா கனிமொழின்னு ஹேஷ்டேக் எல்லாம் பண்ணி பயங்கரமா அது பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டு வீட்டுக்கு ஏறி இறங்குனாங்க. என்ன பிரச்சனை நேரடியா போய் மக்களை சந்திச்சாங்க. நேரடியா உணவை தயாரிச்சு எடுத்துட்டு போய் மக்களுக்கு கொடுத்தாங்க. சோ தூத்துக்குடி மக்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. இதனாலதான் என்ன பண்றாரு, ஏய் உனக்கு தில் இருந்தா வாயா அப்படின்னு அமைச்சர் anitha radhakrishnan பேசியிருக்கிறாரு. நேத்து அங்க ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்ட மேடையில கனிமொழி பங்கேற்று இருக்காங்க. அதுல பேசின anitha radhakrishnan, உனக்கு திராணி இருந்தால் அண்ணாமலை, ஆ பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலைக்கு திராணி இருந்தால் தூத்துக்குடியில கனிமொழி எதிர்த்து போராட சொல்லுங்க, போட்டி போட சொல்லுங்க அப்படின்னு ஒரு பெரிய பாம தூக்கி போட்டிருக்கிறார். கனிமொழி அவர்கள் நிப்பாங்க, நீ எதிர்த்து போட்டி போடு, நீ ஜெயிக்கலாம் மாட்ட, அது எல்லாருக்குமே தெரியும், நீ டெபாசிட் வாங்க. எவ்வளவா டெபாசிட்? ஏன்னா இவங்க நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்கிற கும்பல்னு ஊருக்கே தெரியும். சோ நீ டெபாசிட் வாங்கிட்டேன்னா அந்த டெபாசிட்டை வச்சே நான் வந்து அரசியலை விட்டு நான் போறேன், நீ டெபாசிட் வாங்கி ஜெயிச்சிட்டேன்னா அரசியலை விட்டு போறேன், எனக்கு எந்த எதுவுமே இல்லை, அந்த நிமிஷமே நான் அரசியலை விட்டு போறேன் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. நமக்கு என்னன்னா ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கு பிஜேபி. அதிமுக இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து ஒன்னு ரெண்டு தொகுதியிலாவது ஜெயிச்சிடலாம்னு நம்பிக்கை இருந்தது. அதனால அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்லயும் நீலகிரியில எல்முருகன் அண்ணனும் நின்று போட்டி போடுவாங்க என்றெல்லாம் நினப்பு இருந்தது. அதை உடைச்சு காலி பண்ணிட்டாங்க. என்னவா உளவுத்துறை ரிப்போர்ட்டை அதை உடைச்சு காலி பண்ணிருச்சு. தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வராது, நீங்க நின்னீங்கன்னா டெபாசிட்டே வாங்க மாட்டீங்க. ஏன்னா அதிமுக கூட இருந்தா கூட டெபாசிட் வாங்க வாய்ப்பு இருக்கு. இப்ப அதிமுகவும் உங்களை துரத்தி விட்டுருச்சு, சோ உங்களால டெபாசிட் கூட உங்களால வாங்க முடியாது அப்படின்னு அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க உளவுத்துறை ரிப்போர்ட்ல. இதை பார்த்து பயந்து போன பிஜேபி தான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். எல்முருகன் அண்ணனை கொண்டு போய் மத்திய பிரதேசத்துல நியமன எம்பியா, அதாவது மேலவை எம்பியா மாத்தி விட்டுருக்குறாங்க. இங்கே நான் இனிமேலாம் நான் போற எம்பி தேர்தலில் நான் வந்து எலெக்ஷன்ல நிக்க மாட்டேங்க, எனக்கு தலைவராக இருந்தே தொண்டு செஞ்சு கடுமையான நெருக்கடியில இருக்கேன், நான் போய் தேர்தலில் நின்னெல்லாம் ஜெயிக்க முடியாதுங்க அப்படின்னு ஆல்ரெடி உருட்டிட்டாரு நம்ம அண்ணன் அண்ணாமலை. அதுக்கு பின்னாடி இருக்கிறது உளவுத்துறை ரிப்போர்ட் தான். அதனால அவர் நிக்க மாட்டோம், நின்னோம்னா நோட்டாக்கு பின்னாடி தான் நம்ம நொண்டி அடிக்கணும் நல்லா தெரிஞ்சு போச்சு அண்ணாமலைக்கு. அதனால அண்ணாமலை கும்பல் என்ன பண்றாங்க, நாங்க தேர்தலில் நிக்கல அப்படின்னு ஒரு அப்புறாணி சப்புராணி காசு இருக்கிறத எல்லாத்தையும் நிப்பாட்டி பாப்போம் ஏதாவது தேருமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட anitha radhakrishnan சொடகு போட்டு சொல்றாரு அந்த மேடையில, இங்க பாரு, நீ வா, நீ வந்து உனக்கு தில்லுன்னு தராணி இருந்தா, உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா, மேடையில பொழந்து கட்டுறையில அவ்வளவு பேச்சு பேசுறையில உனக்கு தில்லு இருந்தா நீ வா, தூத்துக்குடியில கனிமொழி சகோதரியை ஏத்து நீ நின்னு போராடு, நீ போட்டி போடு, ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்க, ஜெயிச்சிட்ட சரி அதுதான் வராது அப்படியே அவரே சொல்றாரு, ஜெயிக்கலாம் முடியாது, டெபாசிட் வாங்கிரு, நீ டெபாசிட் வாங்கினாலே நான் வந்து அரசியலை விட்டே போறேன் அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்கிறாரு. காவியெல்லாம் காண்டாயிட்டுறாங்க. அப்பனா எங்களை நோட்டாக்கு பின்னாடி இன்னும் நொண்டி அடிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. நோட்டாக்கு பின்னாடி ரொம்ப தூரம் போயாச்சு இந்த கட்சி. ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுல செல்லா காசாகி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால அவங்களுடைய விஷயம்லாம் காதுலயே ஏறாது, எடுபடாது. அதனால அதை தூக்கி ஓரமா வச்சிருவோம். இப்படி நேத்து சிக்கிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காரு, பிஜேபி கட்சி இந்துக்கள் விரோத கட்சி. உண்மைதானே? பிஜேபி இந்து விரோத கட்சி தானே? பிஜேபி இந்து விரோத கட்சி. இந்துக்களுக்கு என்ன செஞ்சாங்க? எண்பது சதவீத இந்துக்கள் இந்தியால இருக்கிறாங்க. எண்பது சதவீத இந்துக்களுடைய வேலை வாய்ப்பு பறி போச்சு. இந்துக்களா இருக்கிற விவசாயிகள் வாழ்க்கை போச்சு. படிக்கிற மாணவர்களுக்கு அத்தனை உதவித்தொகையும் கட் பண்ணியாச்சு, இடஒதுக்கீடு தூக்கியாச்சு. பார்ப்பன ஆதிக்கத்தை மட்டுமே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை உருவாக்குறதுக்கு உதவி செய்யக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு கால் கழுவிட்டு இருக்கிற ஒரு கூட்டமா இவங்க மாறி போயிட்டாங்க. அப்ப இந்த குரூப் தெளிவா ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது நாம யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்துக்கள் முழிச்சுக்கணும், இவங்க இந்து விரோத கட்சி, அதுலயும் தலித்துகளுக்கும் பெண்களுக்கும் பழங்குடியினருக்கும் எதிரான அமைப்பா இருக்குல்ல. இவங்களுடைய ஆட்சியில கடந்த பத்து ஆண்டுகள்ல அதிகமான அளவுல துன்புறுத்தலுக்கு ஆளானது பெண்களும் பழங்குடியினரும் தலித்துகளும் தானே. அப்ப அதான் அவர் சொல்றாரு, இந்து விரோத கட்சிங்க.
ஏதோ இவங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் எதிரானவர்கள் நினைச்சா இவ இந்துக்களுக்கே எதிரானவர் அப்படின்னு நேற்று போட்டு அடிச்சு ஓட விட்டுருக்காரு anitha radhakrishnan. ஆவுனா பிஜேபி என்ன பண்றீங்க? இடி அனுப்புறீங்க, அமலாக்கத்துறை அனுப்புறீங்க, இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் ஐடி அனுப்புறீங்க. ஏன் என் வீட்டுக்கு அனுப்புங்களே? எனக்கு தெரிஞ்சுங்க தமிழ்நாட்டுல தில்லான வார்த்தைங்க, நீ எனக்கு அனுப்பு, என் வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி உனக்கு தில் இருந்தா நீ அனுப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏற்கனவே annamalai நாங்க லிஸ்ட் தயார் பண்ணிட்டோம், நாங்க மொத்தமா கொண்டு போய் முடிச்சு விட்டுருவோம், இந்த திமுக அமைச்சர்கள் பல பேரு, அதுவும் முதலமைச்சருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய எட்டு பேரை நாங்க தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு திட்டமே போட்டுட்டோம் அப்படின்லாம் உருட்டிட்டு இருந்தாரு. அந்த சூழல்ல நெத்திக்கு நேரா மேடையில் நின்று தில்லு இருந்தா இடி அனுப்பியா அப்படின்னு ஒரு அமைச்சர் கேட்டிருக்காருன்னா இதை விட அசிங்கம் அண்ணாமலைக்கு வேற எதுவுமே இல்லை. உன் இடி வரட்டும், உன் ஐ ஐடி வரட்டும், எதா இருந்தாலும் சந்திக்க தயாரா இருக்கும்னு அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு நாளா பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம், பன்னெண்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு பொய் மூட்டையா ஊத்துட்டு இருக்காரு annamalai. யோ, நாங்க கொடுத்தது ஆறே முக்கால் லட்சம், நீ கொடுத்தது ஒன்றரை லட்சம். இது வந்து நாங்க சொல்லலைங்க, இங்க எம்பியா இருந்த வில்சன் அவர்கள், எம்பி வில்சன் இவர்கிட்ட கேக்குறாங்க. யார்கிட்ட? நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேக்குறாங்க, அம்மா எங்களுக்கு தாங்க, எங்களுக்கு பர்டிகுலர் கொடுங்க, எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு உள்ள நிதி ஒதுக்குறீங்கன்னு பர்டிகுலர் கொடுங்க அப்படின்னு கேட்ட போது நிர்மலா அம்மா கொடுத்த பர்டிகுலர் தான் சொல்றோம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான் நீங்க கொடுத்திருக்கீங்க. அதுவும் வெள்ளத்துக்கு ஜீரோ பர்சன்டேஜ் கொடுக்கவே இல்லை பணமே. நாங்க அன்னைக்கு கொடுத்தோம்ல அதை யூஸ் பண்ணிக்கங்கன்றீங்க. நார்மலா இருக்கும்போது எப்ப அந்த செலவு வீட்டுக்கு வச்சுக்கோப்பா அப்படின்னு ஒரு செலவு கொடுப்பாங்க. வீடே இடிஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா அதுக்கு தனியா ஒரு செலவழிக்கணும். அந்த தனியா செலவழிக்கிறதுக்கு நான் பணம் தர மாட்டேன், நான் வந்து தெளிவா இருப்பேன், நான் இவ்வளவுதான் அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாம். இத கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மேடைகள் நின்னுகிட்டு நாங்க பயங்கரமா பணம் கொடுத்திருக்கோம், பத்தாயிரம் ரூபாய் நாங்க தாங்க கொடுக்க சொன்னோம், அந்த பத்தாயிரம் ரூபாய் நாங்க கொடுக்க சொன்னது காரணமே அதுல எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாங்க கொடுத்ததுன்னு ஒரு பொய் வேற. நீங்க காசே கொடுக்கல, கொடுத்த ஆறாயிரம் ரூபாயும் யாரு மாநில அரசு திமுக அரசு தங்க கையில இருந்து நாங்க சேமிச்சு வச்ச காசு, கடை வாங்கின காசை போட்டு இந்த மக்களை காப்பாத்துனாங்கிறதா உண்மை. அதுல இன்னொன்னு என்னன்னா, ஒரு திட்டத்தை பார்த்து இந்த திமுக அரசு காப்பி அடிச்சிருச்சு அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு. அது என்ன திட்டம்னா குட் சமாரிட்டன் அப்படின்னு ஒரு திட்டம். அது நல்ல குடிமகனா இருக்கிறவன் எப்படி, நல்ல மனுஷன் எப்படி அப்படின்னு ஒரு திட்டத்தை வகுத்திருக்காங்க. அதுல உருட்டுன மாதிரி வழக்கம் போல உருட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாம தமிழ்நாட்டுல கீப் அப் பண்ற கடைபிடிக்கிற ரோடு ரூல் இருக்கு இல்லையா, ரோடு சம்பந்தமான ரூல்ஸ், இதெல்லாம் அவங்கள பார்த்து காப்ஸ் அடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு உருட்டு. ரெண்டு நாளா அதான் வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம சிம்பிளா ஒரு உண்மையை சொல்லவா, நாடாளுமன்றத்துல நிதின் கட்கரியை வச்சு ஒரு பேச்சு பேசினார். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல விபத்துகள் குறைக்கப்பட்டிருக்கு, இந்த விபத்துகள் குறைக்கப்பட்டதனால மிகப்பெரிய நன்மையை tamilnadu அடைஞ்சிருக்கு, அந்த விஷயங்களை நாம பின்பற்றணும், அதை நாங்க பின்பற்றி விபத்துகள் இல்லாத இந்தியாவா மாத்துறதுக்கு நாங்க உறுதிமொழி எடுக்கிறோம்னு பேசியிருக்காரு. யாரு? நிதின் கட்கரி பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிறார். அப்ப நாங்க என்ன சொல்றோம், இந்த பெண்களுக்கு இலவசமா கொடுக்கறது, இலவசமான வீடு கொடுக்கறது, இது எல்லாமே tamilnadu அரசு ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டது. இதெல்லாம் பார்த்து கப்சா அடிச்சு காப்பி அடிச்சுட்டு தேர் வடகிழக்கு மாநிலங்கள்லையும் வடக்கையும் தேர்தல் வாக்குறுதி என்ன? tamilnadu ல நாங்க போட்டிருக்கிற சட்டத்திட்டத்தை தூக்கிட்டு போய் அங்க வாக்குறுதியா கொடுத்தீங்க. பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு. அத்தனையும் கப்சா அடிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் கப்சாவை சேர்த்துட்டு எங்களை பார்த்து நீங்க கப்சா அடிக்கிறீங்கன்னு சொல்லி annamalai சொல்றாருன்னா அதை விட உருட்டு பெரிய உருட்டு வேற எதுவுமே இல்லை. சோ annamalai என்கிட்ட ஆதாரம் இருக்கலாம் சொல்லுவாரு. இந்த இதுலயே அப்படிதான் சொல்லியிருக்காராம். உங்க ஆதாரத்தை எடுத்து விடுங்க, அது மேல நாங்க பதில் சொல்றோம். இந்த எக்ஸல் சீட்டை தூக்கிட்டு வந்து ஆதாரம் சொன்னா கழுத்து மேட்டிலே மக்கள் போட்டுருவாங்க. கவனமா இருங்க மிஸ்டர் annamalai.